இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ஒருத்தரோட போட்டோ எடுத்திருக்கிறாரு. அந்த போட்டோ இப்ப சமூக வலைதளங்களை பரவி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அமித்ஷா அவர்களுடன் எடுத்த போட்டோ மட்டும் இல்ல, மோடி அவர்களுடன் ஒரு நபர் போட்டோ எடுத்திருக்கிறார். இந்த இரு நபர்களுக்கிடையே எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இப்ப சோசியல் மீடியால மிக பிரபலமா போயிட்டு இருக்கு. இது சார்ந்து எதிர்கட்சி தலைவர்கள் கண்டனமும் குற்றமும் தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பத்தி தான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல்களை தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா அவர்கள் வருகை தந்தார் இல்லையா? வருகை தந்துட்டு என்ன சொல்லிட்டு போனாரு? அடுத்து தமிழ்நாட்டுல bjp ஆட்சி தான் தொடரும், பாஜகவோட ஆட்சி தான் தொடரும்னு ஒரு முழக்கத்தை கொடுத்துட்டு எடப்பாடியாருக்கு நாமத்தை போட்டுட்டு போனாருன்னு பலராலும் பேசப்படுகிறது. இந்த தருணத்துல வந்த அன்னைக்கு வந்தாரு இல்லையா, அப்ப ஒருத்தரோட போட்டோ எடுத்து சிரிச்சு பேசி ஒட்டு உறவாடி இருக்கக்கூடிய அந்த போட்டோ தான் அப்ப சோசியல் மீடியால பிரபலமா போயிட்டு இருக்கு. அந்த போட்டோ பத்தி பலரும் குற்றம் சாட்டுறாங்க, கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. என்னன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்கள். இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்களுக்கு ஆந்திராவுல ரியல் புஷ்பா அப்படின்னு பேரும் சூட்டப்பட்டிருக்குது. இவருக்கு ஏன் மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்கள் பேர் வந்துச்சுன்னா, இவர் வந்து மிளகாய் வியாபாரம் செய்து வந்ததுனால ஒரு அடைமொழியா மிளகாய் பொடி வெங்கடேசன் அப்படின்னு பேர் வந்திருக்கு. ஆனா இவரு எப்பேற்பட்டவர் அப்படின்னா, பர்மாவில இருந்து சென்னைக்கு வர்றாரு. சென்னையில வந்துட்டு மிளகாய் பொடி வியாபாரம் தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதை மட்டும் செஞ்சிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுன்னு அதிமுகவுல சேர்றாரு. அதிமுகவுல சேர்ந்து கொஞ்ச நாள் அப்படியே பயணிக்கிறாரு. பயணிச்சதுக்கு அப்புறம் இதுலயே இருந்த வேலைக்கு ஆகாது அப்படின்னு அங்கேயும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு bjp நினைகிறார். ஆளுங்கட்சியோட நினை இணைந்து பல விஷயங்களை செய்திருக்கிறார். இவர் மேல செம்மர கடத்தல் வழக்கு, கட்ட பஞ்சாயத்து வழக்கு, மிரட்டல் வழக்கு, ரவுடி வழக்குன்னு பல வழக்கு இவர் மேல இருக்கு. இத்தனை வழக்கு இருக்கக்கூடிய இவரை தான் ஆந்திராவில ரியல் புஷ்பா அப்படின்னு சொல்லி பேரால குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல bjp ஆட்சிக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவரை கைது செய்துட்டாங்க. bjp ஆட்சியில கைது செய்யல, அங்க இருக்கக்கூடிய ஆட்சினால இவரை கைது செய்துட்டாங்க. ஏன்னா அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் அப்படி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் உள்துறை அமைச்சருக்கு என்ன வேலை, ஏன் அவருடன் பேசுகிறார், என்ன ச சலசம் ஏற்படுத்துகிறார் அப்படின்னு பல எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இந்த போட்டோ இப்ப சமூக வலைதளங்கள்ல பிரம்மாண்டமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த போட்டோ நீங்களே பாருங்க, நாங்க போடுறோம். ஒரு ரவுடி, ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு இவரு செம்மரல் கடத்தல் வழக்குல ஆந்திராவில கைது செய்யப்பட்டவர். இவரு கூட இவருக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இல்ல இன்னொரு கேள்வி இதுல முன் வைக்கிறாங்க, செம்மரல் கடத்தல பங்கு ஏதேனும் பாஜக அரசாங்கத்திற்கு இவர் கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் இப்ப மக்கள் மத்தியில் இருக்கு. இது மட்டும் இல்லாம இவரு போலீசாரால பல வழக்குகள்ல இவர் மேல பல குற்றங்கள் இருந்தாலுமே இவரு போய் சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு, எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு. அதுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் நெத்தி அடியா ரவுடிக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஊழல் பேரொளி மன்னன்னு சொல்லலாம் இவரை, மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்களுடன் அமித்ஷா அவர்கள் உறவு வைத்திருக்கிறார். மிகப்பெரிய தவறான செயல் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்களும் அங்க இருக்கக்கூடிய பல bjpக்கு ஆதரவா இல்லாதவங்க பலர் இவரை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. சரி, இந்த இவர் வந்து bjpல ஓபிசி அணி மாநில நிர்வாகியாவும் இருந்திருக்கிறாரு. இருந்துட்டு அங்க பல விஷயங்கள்லாம் செய்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் மேல பல குற்றங்கள் சாட்டப்பட்டதுனால ஜெயிலுக்கு போயிட்டாரு. ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறாரு. அப்பதான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. ஏன் இந்த சந்திப்பு நடந்துச்சு? அடுத்தடுத்து இவர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு இல்லையா, நான் இனிமேல் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல அடுத்து பாஜக தான் ஆட்சி வகிக்கும்னு. அதுக்காக இவரை செயல்படுத்துறாங்களா, இல்ல இன்னும் பல ஊழல் வழக்குக்குள்ள இவங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? அது மட்டும் இல்லாம ஏன் அவர் இவரை சந்திக்கணும், இவரு அவரை சந்திக்கணும், ரெண்டு பேரும் கை குலுக்கி பேசிக்கிட்ட மாதிரி அந்த போட்டோவும் வெளியாகி மிக சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. ஒரு குற்றவாளியுடன் எதுக்கு உள்துறை அமைச்சருக்கு ஒரு சந்திப்பு அப்படின்னு பலராலும் கேள்வி எழுப்புறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியாவுடைய பாரத பிரதமரா பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் இன்னொருத்தருடன் போட்டோ எடுத்து சந்திப்பு நடந்ததும் மிக பிரம்மாண்டமா சமூக வலைதளங்கள்ல வைரலா இருக்கு. இப்ப bjpயில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் அதுல செயல்படக்கூடிய தலைவர்களும் பல குற்றங்களால பல விஷயத்தினால ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இவங்க bjpல ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள் தான் செய்யறாங்களா அப்படின்னு பலராலும் கேள்வி எழுப்பப்பட்டுதான் வருகிறது. இப்ப மோடி மோடி அவர்களும் இன்னொருத்தரோட போட்டோ எடுத்திருக்கிறாரு. யாருன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல தலைமை பூசாரியாக இருக்கக்கூடிய தியாகராஜா சிவாச்சாரியார் என்கிற நபருடன் மோடி அவர்களும் போட்டோ எடுத்திருக்கிறாரு. நீங்க கேட்கலாம், ஏயா ஒரு பூசாரி பிரதமரோட போட்டோ எடுத்துக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். தப்பே இல்லை, எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இவர் எப்பேற்பட்ட நபர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தியாகராஜ சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் மேல பல பாலியல் வழக்கு இருக்குதாமா. பெண்களை பல விஷயத்துல தவறாக பயன்படுத்தி இருக்கிறாராம். ஆனா காவல்துறை ஏன் இவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னு அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டு வருது இந்த சமுதாயத்துல. அவரு கூட இவரு போட்டோ எடுத்திருக்கிறாரு. இது எங்க நடந்துருக்குன்னா, மோடி அவர்கள் தான் பல நாடுகளுக்கு போவார் இல்லையா? பல நாடுகள் போகும்போது பிரான்ஸ்க்கு போயிருக்காரு. அங்க இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு போட்டோ எடுத்திருக்கிறாங்க. ஆக இந்தியாவுடைய மிக பொறுப்புல இருக்கக்கூடிய இரு தலைவர்கள் ஏன் குற்றவாளிகளுடன் போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும், இவர்களுக்கு இடையில் என்ன சம்பந்தம் இருக்குதுன்னு எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இப்படி நம்ம பார்த்தோம்னா அமித்ஷா அவர்கள் ஒரு பக்கம், மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் அவர் எவ்வளோ குற்றங்கள்ல அறுபதுக்கும் மேற்பட்ட குற்றங்கள் அவர் மேல இருக்காமா. யாரு மேல? மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் மேல அறுபதுக்கும் மேற்பட்ட குற்றங்கள் இருக்கு. அவரோட இவருக்கு என்ன சம்பந்தம்? இங்க பெண்களை பல விஷயங்களை தப்பா பயன்படுத்தக்கூடிய ஒரு நபரோட மோடி அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படமும் வெளியே இருக்கு. இது ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா நாடு எங்க போயிட்டு இருக்கு? இந்தியாவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் ஏன் இவர்களை சந்திக்கிறார்கள்? இல்ல அவங்க தான் ஏன் அவங்கள போய் சந்திக்கிறாங்க? இவங்களுக்கு இடையில என்ன சம்பந்தம் இருக்குன்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. அதை தான் இன்னைக்கு அம்பலம் ஆயிடுச்சு. எல்லா சோசியல் மீடியாலயும் வைரல் ஆனதுனால ரெண்டு பேரும் ஐயோ நமக்கு பதவி போயிடுமோ அப்படின்னு ஒரு மாதிரி கதி கலங்கி நிக்கிறாங்க. இதான் இருவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்ட விஷயம்தான் இன்னைக்கு சோசியல் மீடியால மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சோசியல் மீடியாவில யாரா ஒருத்தர் எடுத்து போட்டு விட்டுறாங்க. அதனால இவங்களுடைய குற்றங்கள், இவங்க மறைக்கக்கூடிய விஷயங்கள், bjp மறைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே வெளியில வந்துருது. இதை இனிமேல் யாராலையும் மறைக்க முடியாது. ஏன்னா சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு கருவினாலதான். சரி, இவங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க இல்லையா, இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா எப்படி இருக்குதுன்னா இந்திய இந்தியாவோட சட்டத்துக்கு எதிராகவும் புறமாகவும் தான் இருக்கு. நீங்களே சொல்லுங்க, ஒரு குற்றவாளியை யாரேனும் சந்திப்பாங்களா? இல்ல ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க ஏன் போய் குற்றவாளியை சந்திக்கணும் அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா அதுக்கான பதில் உங்களுக்கே தெரியணும். ஏதேனும் ஒரு ரகசியமான ஒரு திட்டம் இருக்கலாம், இல்ல அவங்களால இவங்களுக்கு ஏதேனும் நடக்கலாம், இல்ல இவங்களால அவங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயங்கள் நடக்கலாம். அதனாலதான் அவங்க போய் சந்தித்து இருக்கிறாங்க. சந்தித்தது மட்டும் இல்லாம புகைப்படம் எடுத்தது இன்னைக்கு அம்பலமாயி பெரிய விஷயமாயி இஷ்யூ ஆகி எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சரி, இவங்க இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல ஈடுபடுறவங்க மேல ஒண்ணு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, இல்ல குற்றவாளிகளுக்கு எதிராக குற்றவாளிகளுக்கு எதிராக செயல்பட்டு நியாயத்தை கொண்டு வரவங்க மேல வேணா ஏதோ ஒண்ணு குறை சொல்லுவாங்க. அப்படிதான் நாம நேத்து பார்த்திருந்தோம். ஒரு காவல் அதிகாரி ஸ்வேதம்பரி சர்மா அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் சவால் கொடுக்கிற விதமா ஒரு சில விஷயங்கள் செய்திருந்தாங்க. அவங்க செய்திருந்தாங்களே அந்த விஷயம் பாராட்டத்தக்க கூடியது. அதே மாதிரி ஒரு குற்றவாளிய இவங்க சந்தித்ததும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற விஷயத்தால நாம பார்க்கணும். ஒரு குற்றவாளி இவங்க ஏன் போய் சந்தித்தாங்க, இதுக்கிடையில என்ன விஷயம் இருக்கு, அதை தண்டிக்கப்பட வேண்டும். அது நிச்சயமா இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஏன் அதை வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு இன்னும் ஊடகங்கள் கொண்டு வரும். ஏன்னா பிபிசிக்கும் பிஜேபிக்கும் ஏற்கனவே பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. நிச்சயமா இந்த பிபிசி வந்து அவங்க ஏன் சந்திச்சாங்க, ஏன் அவங்க அவங்க இந்த விஷயங்கள் பின்னாடி என்ன நடக்குதுன்னு ஒரு நாள் வெளிச்சமா தெரிய வரும். இப்ப பார்த்தோம்னா நம்முடைய மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்களை மறுபடியும் தமிழ்நாடு காவல்துறையினால கைது செய்யப்பட்டுட்டாங்க. ஏற்கனவே அவர் மேல மிரட்டல் கேஸ், ரவுடி கேஸ், கட்ட பஞ்சாயத்து கேஸ், அதுவும் இல்லாம செம்மர கடத்தல், ரியல் புஷ்பா புஷ்பா படத்துல எப்படி அவர் செம்மரத்தை கடத்தி விற்பாரோ அதே மாதிரி ஆந்திராவில இவரு ஒரு பெயரால் அழைக்கப்பட்டாங்க, ரியல் புஷ்பா. இப்ப இவரை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்யிட்டாங்க. செய்தாலுமே பாஜக இதுல ஏதேனும் குளறுபடி செய்யும். ஏன்னா பாஜகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்கள் இவரு நிச்சயமா இதுல ஏதேனும் ஒரு வழக்கு போட்டு அப்படி இப்படி போட்டு மழுப்பி அவர் அதை செஞ்சிருக்க மாட்டாரு இதை செஞ்சிருக்க மாட்டாருன்னு சொல்லி அவங்களை விடுவிக்க கோரி ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. ஆனா தமிழ்நாடு என்னைக்குமே இந்த மாதிரியான குற்றங்களுக்கு ஆதரவா போகாது, அவருக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். இப்ப இந்த பூசாரி கேஸுக்கு வரலாம். பூசாரியை வந்து இன்னும் தண்டிக்கப்படாம இருக்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன நியாயம்? அந்த பூசாரி நம்ம தண்டிக்க வேணும் அல்லவா? அவரு இவரு செஞ்ச விஷயம் என்னன்னா, பெண்களை வந்து ஏமாத்தி ஆலயத்துல நல்லா வேலை வாங்கி தந்துடுறேன் அப்படி இப்படி வாங்கி தந்துடுறேன்னு சொல்லி ஏமாத்தி ஒரு பெண்ணை வந்து கொடுமையில ஈடுபடுத்தி இருக்கிறாரு. அந்த பெண் வந்து காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா அந்த காவல்துறை இவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருந்திருக்கிறாங்க. இதையும் நடவடிக்கை எடுத்து இவருக்கும் தக்க தண்டனை வழங்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு சில மிருகங்கள்லாம் நம்மளுடைய புவியில சுத்திட்டு இருக்கிறாங்க, மனித மிருகங்களா சுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா காவல்துறை தக்க தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ள, உலகத்துல எங்கெங்க இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, என்னென்ன பண்றாங்க, பின்புலம் அதனுடைய அரசியல் என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.